பிரதர், ரெண்டு குட்டி ஆடு, ரெண்டு மாதிரி என்ன மாதிரி பிரதர்?
ரெண்டு பொம்மரி.
ரெண்டும் பொம்மரி, ஜம்முன்னு அருமையா ஆடு வளர்த்துருக்கு. ஆடு பல்லு எப்படி பிரதர்?
ஆடு 6 பல்லு.
ஆடு 6 பல்லு. ஆடு வந்து இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆடு விரட்டி இருக்குமா எப்படி?
ஆடு கண்டிப்பா விரட்டி இருக்கும். மாதிரி எப்படி ஈண்டு 4 மாசம் இருக்கும்.
கண்டிப்பா விரட்டி இருக்கும்.
ஆடு எப்படி 1 மாசம் இருக்கும்.
4 மாசம் ஒரு மாசம் செனா இருக்கும் கண்டிப்பா.
ஆமா.
என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
24 ரூபா சொன்னாங்க, 17 ரூபாய்க்கு முடிச்சது.
17 ரூபாய். நீங்க இந்த ஆடை பார்த்தோன்னே எவ்வளவுக்கு மதிச்சு?
நாங்க 16 ரூபாய்க்கு மதிச்சோம்.
ஆ சரி.
குட்டி 4 4 8 ஆடு 8 16 ரூபாய்க்கு மதிச்சோம்.
ஆ
1000 ரூபா கூட தான்.
1000 ரூபா கூட தான்.
ஆமா.
சரி ஓகே. வீட்டுல எத்தனை ஆடு கிடக்கு?
வீட்டுல ஒரு 7-8 ஆடு இருக்கு. செம்பரி குட்டி ஒரு 10 70 குட்டி இருக்கு.
7-8 ஆடு இருக்கு.
செம்பரி குட்டி.
செம்பருடி 7 குட்டி பண்ணைய வச்சிருக்கீங்களோ?
இல்ல இல்ல, ஆமா பண்ண மாதிரி தான் வச்சிருக்கோம்.
பண்ண மாதிரி வச்சிருக்கீங்க.
ஆமா.
எந்த ஊர் பிரதர் உங்களுக்கு?
எங்களுக்கு நக்கல் தான் பெட்டி, கோயில்பட்டி பக்கத்துல நக்கல் தான் பெட்டி.
சரி ஓகே பிரதர். நக்கந்தான் பெட்டி. சரி ஓகே. காலம்பு எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலையில நாங்க 6 மணிக்கு வந்தோம்.
6 மணிக்கு வந்தீங்க. இப்போ வந்து அலைஞ்சிரு வாங்கி எத்தனை ஆடு பார்த்திருப்பீங்க மொத்தம்?
நாங்க சந்தையில இருக்க எல்லா ஆடும் பார்த்தோம். விலையில அமையல.
ம்
விலை ரொம்ப கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. 30 35 சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி.
கொஞ்சம் விலையில அமைஞ்சிச்சு.
ஆ
ஆடு நல்ல ஆடா இருந்துச்சு, இல ஆடா இருந்துச்சு, பிடிச்சாச்சு. மனசுக்கு பிடிக்காம பிடிச்சாச்சு.
பிடிச்சாச்சு. Okay brother, okay brother. இதுல தரமான 3 ஆடு, சூப்பர் ஆடு, நல்ல புளியம்பூர்ல அருமையான ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
மூணுமே சென்னை ஆடு. ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. இது கறிக்கு தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
கறி
ஆவரேஜா என்ன விலைக்கு இது வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஒன்று 18 ரூபா.
18 ரூபா கறி வாங்கிட்டு போறீங்க. எல்லாரும் கிடா தான் வாங்குவாங்க. நீங்க இந்த ஆடு வாங்கின காரணம் என்னண்ணே?
இது டேஸ்ட் நல்லா இருக்கும் பிரியாணிக்கு.
ஆ ஓ, பிரியாணிக்கு இது நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குண்ணே.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ஓகே. நீங்க 20 ரூபா கறி சொன்னாங்க.
பஸ் 20 ரூபா கறி சொன்னாங்க.
நீங்க என்ன மதிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கறி கறி மதிப்பு.
ஆ அதான் எவ்வளவு இடம் விழும்? 20 கிலோ சாதாரண மூலம்ண்ணே. சரி, கூடுதலா கம்மியான விலை. ஆனா சந்தையில ஒரு டாப்பான கிடா, சரியான கிட்டா ஒண்ணு வாங்கிட்டு போறேன். நல்ல கலர்ல உள்ள கிட்டா. கிட்டா பல்லு எப்படிண்ணே?
பல்ல 4 பல்லுண்ணே.
பல்லு 4 பல்லு. காலமே எத்தனை மணிக்கு வந்தீங்கண்ணே?
4 பல்லு இருங்க, பல்ல பார்க்கல, பாத்துக்கிறேன்.
பல்ல காட்டுங்க, பல்ல காட்டுங்க, பாத்துரும்.
4 பல்லு, 4 பல்லு.
4 பல்லு. காலமே எத்தனை மணிக்கு வந்தீங்கண்ணே?
காலாங்க ஒரு 5:30 வந்தோம்.
5:30க்கு வந்தீங்க. எத்தனை கிடா பாத்திருப்பீங்க?
ஆமா ஆமா.
எத்தனை கிடா பாத்திருப்பீங்க மொத்தம்?
10 கடை மேல பார்த்துட்டேன்.
10 கிடா மேல பாத்தீங்க. இந்த கிடா பிடிக்க காரணம் என்னண்ணே?
இதுதான் பிடிச்சு.
அது என்ன காரணம் இந்த கிடா பிடி?
இடம் வரணும் தான் பார்த்தோம்.
சரி ஓகே. இந்த கிடா என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
40 கிலோண்ணே, 47 37 வாங்கியிருக்கேன்.
ஆ 37க்கு வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணே, கரெக்டான விலை.
கூடுதல் விலையா கரெக்டான விலையா? கரெக்டான விலை தான். எந்த ஊர் போதும் அண்ணாச்சி?
கொஞ்சம் கூட தான், ஒரு 1000 2000 கூட தான் இருந்தாலும் பரவாயில்ல, கடாய்க்கால வாங்கியாச்சு.
கூடத்தான். நல்ல நல்ல தோரணையான கிட்டா.
ஆமா.
ரெண்டு ஆடு நல்ல தரமான ஆடு, சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறாங்க. நல்ல ஒரு கரும்போர்ல ஆடு வாங்கிட்டு போறாங்க. 31,500 வாங்கிட்டு போறாங்க. நல்ல பால் சத்தான ஆடு, நல்ல கால் கணம் உள்ள ஆடு. ஒரு குறைஞ்சது ஒரு 5 ஈத்து வரை அந்த ஆடை வச்சு நம்ம வளர்த்துக்கிடலாம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஐயா.
நல்லா இருக்கீங்க. எத்தனை மாசம் குட்டிங்க ஃபுல்லாவே?
ஆ, இது 10 மாத குட்டியா?
10 மாச குட்டி.
ஆ,
எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பக்ரீத்துக்கான குட்டிகள் அவ்வளவு அப்படிதானே?
குட்டி. ஆமாம், ஏற்ற குட்டி.
பக்ரீத் ஏத்த குட்டி அப்படிதானே?
ஆமாம்.
விலைகள் எப்படி சொல்றீங்க?
இலையெல்லாம் 22 தான் சொன்னேன்.
ஜோடியா இல்ல ஒரு குட்டியா?
ஆ, ஜோடி.
ஜோடி 22 சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
11 கரைனா கொடுத்துடலாம். எவ்வளவு கேட்காங்கய்யா?
ஓகே, 18 கேட்க.
18 தான். ரொம்ப அடிச்சு குறைச்சு தான் கேட்காங்க. 9 கரை தான் கேட்காங்கன்னா கூட ஒரு 1000 தான் கொடுத்துட வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க சரிங்க. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
தென்காசி.
தென்காசில இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை கிடா வாங்கிருக்கீங்க? மொத்தம் 10 கிடா வாங்கிருக்கீங்க.
ஒரு 10 கடை வாங்கி.
இந்த கிடா பத்தி சொல்லுங்க. இந்த கிடா எத்தனை பல்லு கிடாண்ணே?
இது வந்து 6 பல்லு.
6 பல்லு கிடா. நல்ல ஒரு கருப்பு கரும்போர் அப்படிதானே?
ஆமா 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 ஆமா.
கரும்போர் கிடா. சரி ஓகேண்ணே. இது என்ன விலை சொன்னாங்க? என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
25 சொன்னாங்க.
25 சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
21 வாங்கி.
21ன்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
உயிரிழது எவ்வளவு இருக்கும்?
உயிரிட வந்து இருக்குமே 40 கிலோ இருக்கும்.
40 கிலோ வரும். இது பக்ரீத்துக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமாண்ணா, ஆமா ஆமா ஆமா.
பக்ரீத்துக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. சந்தை நிலவரம் எப்படின்னு இருக்கு? கிடா வரத்தெல்லாம் எப்படி இருக்குண்ணே?
இன்னைக்கு கம்மி தான், எதிர்பார்த்த அளவு இல்லை.
எதிர்பார்த்த அளவுக்கு.
போன வாரம் வந்திருந்தோம், அதிகமா இருந்துச்சு.
ஆ ஆ ஓ, கிடா கிடா வந்து ரொம்ப கம்மியா தான் வந்திருக்கு அப்படிதானே?
இந்த வாரம் ரொம்ப கம்மி, எதிர்பார்த்து வந்தோம், கம்மி தான், கம்மி தான். ஆமா.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. இல்ல பட்டி ஆடு ஜம்முன்னு ஒரு சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆனா ஆடை பார்த்தா ஒரு குட்டி மாதிரி போடக்கூடிய ஆடு மாதிரி இல்லையே. ஒரு குட்டி தான் போட்டிருக்கா. ஒரு குட்டி தான், ரெண்டு குட்டி தலையீத்து, ரெண்டே பல்லு தான் உங்களுக்குண்ணே.
தலையத்து.
சூப்பர் அருமையான கலரு. குட்டி என்ன குட்டிங்கய்யா?
பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி அப்படிதானே? ஆடின்னு எவ்வளவு நாள் இருக்கும்?
இன்னும் 2 மாசம் இருக்கும்.
2 மாசம் இருக்கும். காலைல எப்போ வந்தீங்க?
காலை 6 மணிக்கு.
6 மணிக்கு வந்தீங்க. அலைஞ்சிட்டு காரணம் என்ன?
அது சம்சாரிக்கு வளர்ப்பு.
வளர்ப்புக்கு தான் போகுது. நீங்க தான் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
17 சொன்னா 16க்கு வாங்கியிருக்கேன்.
16க்கு வாங்கியிருக்கு. சரி ஓகே. எத்தனை வருஷம் இந்த ஆடை வச்சுக்கலாம் நம்ம?
நான் ஒரு 2 வருஷம் வச்சுக்கணும்.
7-8 வருஷம் வச்சுக்கலாம். சரி ஓகே. அருமையான ஒரு கிட்டா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்ச கிடாவா காய் அடிக்காத கிடாவா?
காய் அடிச்சது
காய் அடிச்ச கிட்டா. கிட்டா பல்லு எப்படி?
4 பல்லு.
பல்லு 4 பல்லு. என்ன பர்பஸ் காண்டி வாங்கிட்டு போறீங்க அண்ணா?
நான் வந்து 24 ரூபா சொன்னேன்.
சரி சரி.
அவங்க 20 ரூபாய் கேட்குறாங்க. கொடுக்கல, ஊரை போட்டு போறேன்.
20 ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க. உயிரிட மதிப்பு எவ்வளவு இருக்குங்கய்யா? இந்த உயிரிட மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
இது வந்து மதிப்பு வந்து 23 கிலோ வரையும் வரும்.
25 கிலோ, 25 மேலதான் இருக்கும் உயிரிட. சரி, ஆனா கேட்கறது வந்து ரொம்ப கம்மியா. நீங்க என்ன கணக்கு பண்ணி என்ன நினைச்சு எவ்வளவு விற்கலாம் நினைச்சு வந்தீங்க?
நான் 22 சொன்னேன்.
25 விற்கலாம் நினைச்சு வந்தீங்க. ஆனா 20 ரூபாய் கேட்கலாம், ரிட்டர்ன் கொண்டு போறீங்க. 2 குட்டி ஆடு
2 கோடி ஆடு 16 ரூபான்னு வாங்கியிருக்கு.
16 ரூபா வாங்கிருக்கீங்க. பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு பேர் நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்கு. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
மறு 2 கிடாமரி.
ஒரு கன்னி குட்டி, ஒரு கொடியாட்டு குட்டி.
2 கன்னி குட்டியா புளிமர குட்டி ஆடு, வெள்ளப்பொருள் ஆடு.
வெள்ளை ஒரு ஆடு. நல்லா அருமையான ஒரு புளியம்பூர்ல கொடியாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
ஆடு பல்லு எப்படிண்ணே?
ஆடு ஒரே ஒரு பல்லு.
ஒரே ஒரு பல்லு தான்.
ஒரே ஒரு இந்த ஒரு பொண்ணு.
எத்தனை குட்டி ஆடு? ஒரு குட்டி ஆடு தானா?
ஆ, பொட்டை பொட்டை குட்டி.
என்ன மாதிரிண்ணே இது? பொம்மரி அப்படிதானே?
ஆமாம்.
ஆடின்னு எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஆடு ரெண்டு இப்போ 10 நாள் ஆகுது.
10 நாள் இருக்குண்ணே. என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அவங்க 18 ரூபான்னு சொன்னாங்க, 16 ரூபான்னு வாங்கி.
16ன்னு வாங்கிருக்கீங்க. எந்த ஊர் போகுதுண்ணே?
பாலவனத்தம்.
எவ்வளவு மதிச்சு நீங்க இந்த கிடா பார்த்தனே, ஆடை பார்த்தனே?
ஆடு பார்த்தா 15 ரூபாய்க்கு மாச்சோம்.
15 ரூபாய்க்கு மதிச்சு கூட 1000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. சரி ஓகே. வீட்டுல எத்தனை ஆடு கிடக்குண்ணே?
வீட்டில் இருக்க 5-6 உருப்படி.
5-6 ஒரு படி.
ஆமாம்.
சரி ஓகே. குட்டி வாங்கிட்டு போறீங்க. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இது ஒரு 3 மாதம் குட்டி இருக்கு.
3 மாசம் குட்டியா இருக்கும். சரி ஓகேண்ணே. பொம்மரியா கிடாமரியாண்ணே?
கிடாமரி வளர்ப்பேன்.
கிடாமரி. வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. வளர்ப்பு எல்லாருமே கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்குவாங்க. நீங்க என்ன சின்ன சைஸ் வாங்கிட்டு போறீங்கன்னா காரணம்ண்ணே?
வீட்டில் பால் இருக்கு, பசுமாடு இருக்கு.
ஓ ஓகே. பால் கொடுக்கணும். எத்தனை மாசத்துக்கு பால் கொடுக்க வேண்டியது இருக்குண்ணே?
இன்னொரு ஒரு மாதத்துக்கு
ஒரு மாசம் பால் கொடுக்க வேண்டியது இருக்கும். பால் கொடுத்து வளர்த்தரலாண்ணே.
கண்டிப்பாக.
வீட்டுல மாடு இருந்தா மட்டும் தான் பால் கொடுக்க வளர்த்தா லாபமா, இல்ல நம்ம பனையில வாங்கி கொடுத்தா லாபம் இருக்குமாண்ணே?
பண்ணையில வாங்கி கொடுத்தா லாபம் இல்லை, சொந்த மாடு இருக்கிறனால லாபம்.
லாபம் இல்ல. ஓ, சொந்த மாடுக்குன்னா லாபம். எத்தனை மாசம் கரெக்டா இதை வளர்ப்பிய?
இன்னொரு 3 மாதம் வளர்ப்போம்.
3 மாசம் வளர்ப்பிய. எப்போ புளியம்பூர் ஒரு டப்பான கிட்டா நல்ல அருமையா இருக்கு. கிட்டா என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 14,500 ரூபாய்க்கு.
14,000 வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய் அடிச்சது.
காய் அடிச்சது. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க?
இது ஒரு
ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகுது. ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகுது அப்படிதானே? இது எவ்வளவு இந்த கிடாவை எவ்வளவுக்கு மதிச்சியே?
ஒரு 13 ரூபாய்க்கு மதிச்சா, ஆனா 1500.
1500 கூட தான் கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலைல ஒரு 7 மணிக்கு வந்தாச்சு.
7 மணிக்கு வந்துட்டு எத்தனை கிடா பாத்துருப்பிய?
அது ஒரு 10 கடை.
10 கிடா பார்த்து இதான். ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
வெள்ளியபுரம், சிவகாசி பக்கத்துல.
சிவகாசி பக்கத்துல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
6 வாங்கியிருக்கோம்.
6 வாங்கிருக்கீங்க. ஆனா குட்டி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வளர்ப்புக்கு தான்.
ஆமா, வளர்ப்புக்கு தான். ஆ ஆமா,
எல்லாம் ரொம்ப பொம்மலா இருக்க. பொம்மலா இருக்கு. இதை வாங்கிட்டு போய் நம்ம ஜெயிக்க முடியுமா?
வளர்த்துடலாம், வளர்த்து கொடுத்துடலாம்.
வளர்த்துடலாம்னா இதை வந்து நல்ல ஸ்டெடியா கொண்டு வர என்ன செய்யணுங்கய்யா? என்ன செய்விய?
அது பூரா மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான்.
ஆமா,
வேற கிருமி மருந்து எதுவும் கொடுத்து அப்படி கொண்டு வந்துடலாமா? எப்படி?
எல்லாமே தேத்தி ஒரு 5 மாசம், 5 மாசம் ஆகும்.
5 மாசத்துக்குள்ள ஆடாக்கிறீங்க, ஜம்முன்னு ஆக்கிறீங்கன்னா எப்போது இப்படிதான் வாங்கி வளர்ப்பீலோ?
ஆடாக்கலாம் கொஞ்சம் பரவாயில்ல வந்துடும். எப்பயும் பிடிச்சதும் ஆகும்.
எதனால அப்படிங்கய்யா?
இல்லை பருவட்டு வாங்க கட்டாத ரேட்டு.
ரேட்டு கட்டாது.
ஆமாம், வீட்டில் தானே வேறு வேலை இல்லை. வாங்கி வாங்கி சும்மா விட்டு வளர்க்க கொடுக்க.
அப்படி.
ஆமாம், 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறோம்.
இது மொத்தத்தை எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க? அடிச்சு வாங்கியாச்சு குறைச்சி.
ஆமாம்.
சரிங்க சரிங்க. ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்க ஐயா?
சவாசுரம், மல்லம்பட்டி சவாசுரம்.
சவா எத்தனை குட்டி மொத்தம் வாங்கிருக்கீங்க ஐயா?
3 விட்டு
3 குட்டி. மூணுமே கிடா குட்டி.
கிடா குட்டி.
மூணுமே எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது ஒரு 6 மாசம் மேலே இருக்கும்.
6 மாசம் மேல இருக்கும். ஒரு குட்டி நெட்டையும் கட்டையுமா இருக்கு, என்ன கதை?
அது முன்ன பின்ன இருக்கிற சந்தையில் வாங்கலாம்.
முன்ன பின்ன இருக்குண்ணே. என்ன விலை சொல்லி என்ன விலைன்னு வாங்கிட்டு போறீங்க?
28 ரூபா சொன்னாரு.
சரி, 23ன்னு குடிச்சாச்சு.
23 அடிச்சிட்டேன். பிடிச்சாச்சு.
நீங்க எவ்வளவு மதிச்சு இந்த 3 குட்டி பார்த்த உடனே?
21 மதிச்சேன். 2 ரூபா கூட பிடிச்சி.
2 ரூபா கூட போச்சு.
ஆமாம் ஆமாம் சார்.
சரி, வளர்ப்புக்கு தானே சொல்லி வாங்கியாச்சு. வளர்ப்பு தானே வாங்கியாச்சு. எத்தனை மாசம் வளர்ப்பே கரெக்டா?
இன்னொரு 6 மாதம் வளர்க்கணும்.
6 மாசம். வீட்டு எத்தனை குட்டி கிடக்கு?
இல்லை ஒரு 10 வீட்டு பிடிக்கு.
10 குட்டி கிடக்கு. 6 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும் இது?
அது 10-12 ரூபாய்க்கு ஓடலாம்.
காய் அடிச்சுதா காய் அடிக்காததா?
ஒன்று காயடிச்சு, ஒன்று காயடிச்சு, 2 காயடிக்கல.
காய் அடிக்கல. காய் அடிக்கணுமா வேண்டாமா? போய் கட்டாயம் அடிக்கணும்.
அடிக்கணும் அடிக்கணும்.
எதனால காய் அடிக்கணுங்க?
அப்போ ஆடு ஏறுதுல்ல, அதோட உடம்பு அதெல்லாம் நல்லா.
உடம்பு ஏறணும். கிருமி மருந்துலாம் குடிப்பில கொடுக்க முடியல. அதெல்லாம் கரெக்டா. இருந்து வரீங்கண்ணே?
தென்காசி மாவட்டம் வடகரில இருந்து வரோம்.
வடகரையில இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை கிடா வாங்கிருக்கீங்கண்ணே?
ஆமா, நாங்கள் ஒரு 7 கிடா வாங்கியிருக்கோம்.
7 கிடா வாங்கிருக்கீங்க. இப்போ கையில வந்து 2 கிடா இருக்கு.
2 கிடா இருக்குது.
2 கிடா இருக்கு. இது வந்து பக்ரீத் போதா இல்ல வேற ஏதோ?
பக்ரீத் போதும், பக்ரீத் தான் வாங்கியிருக்கோம்.
பக்ரீத் தானே வாங்கிருக்கீங்க அப்படிதானே? இந்த 2 கிடாவும் என்ன பல்லு என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்கண்ணே?
இது 2 பல்லுண்ணா.
2 பல்லா?
ஆமா, 2 பல்லு.
எவ்வளவுன்னு வாங்கிருக்கீங்க?
13,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
13,500. இது உயிரிட எவ்வளவு இருக்கும்?
ஆமா, உயிரோட ஒரு 30 கிலோ இருக்கும்.
எவ்வளவு மதிச்சிருக்கீங்க நீங்க? 30 கிலோ இருக்கும். 12,500 வாங்கிருக்கீங்க. இந்த 15 கிலோ கறி விழும்.
ஆமா, 15 கிலோ கறி வரும்.
பரவாயில்ல, விலை பரவாயில்ல.
வேற பரவாயில்ல.
அந்த கிடா?
இந்த கிடா வந்து 12க்கு வாங்கினோம். உயிரோட வந்து ஒரு 22 கிலோ 23 கிலோ இருக்கும்.
சரி, ஓகே.
ஆமா, கறி மட்டும் ஒரு 9-10 கிலோ இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்கும். ஆனா அது வந்து கொஞ்சம் நமக்கு கைப்பிடித்தம் தான்.
கொஞ்சம்
மொத்தம் எத்தனை கிடா சொன்னீங்க?
ஒரு 7 கடை வாங்கி.
7 கிடா வாங்கிருக்கீங்க. அங்க இருந்து எதனால இங்க வந்து கிடா வாங்க காரணம் என்னன்னா?
எங்களுக்கு இங்க வந்து சந்தையில லாபமா தெரியுது. எங்க ஊர்ல கிடாக்கள் அதிகம்.
அதிகம்.
எங்க ஊர்ல கொண்டாந்து விற்கிறாங்க இங்க இருந்து. ஆனா அந்த கிடாவெல்லாம் 17 18 விற்கிறாங்க.
ஓ, அவ்வளவு ரேட் வருது. 5 ரூபா கிட்ட எக்ஸ்ட்ரா வருது.
ஆமா, இங்க நாங்க 5 ரூபா கிட்ட வித்தியாசம் வரும்.
அதனால எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க? எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க? 32. பல்லு பல்லு எத்தனை? 6 பல்லு 32 ரூபா. சரிங்க பிரதர். எப்படி வாங்கிருக்கீங்க?
ரெண்டு.
ரெண்டு உருப்படி வாங்கிருக்கீங்க. அது எத்தனை மாசம் குட்டினே?
இது ஒரு 3 மாசம். 3 மாசம் இது 6 மாசம்.
குட்டியா இருக்கும். இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே? 6 மாசம் குட்டி. கிடா குட்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
கொட்டை.
பொட்டை பெட்டை குட்டி.
ரெண்டு.
ஆடை ஆக்கிறேன்னு சொல்லி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், வளர்ப்பு.
ஆடை ஆக்கிறேன்னு சொல்லி வாங்கிட்டு போறீங்க, அப்படிதானே? இந்த குட்டி என்ன விலைண்ணே?
இது 3000.
3000. இந்த குட்டி என்ன விலைண்ணே?
இது 6000.
இது 6000.
6.
இந்த குட்டி வந்து ஆடு எப்போ வரட்டும்? எத்தனை மாசம் கழிச்சு வரட்டும்ண்ணே?
இது ஒரு 2 மாசம் ஆகும்.
2 மாசத்துல வரட்டிரும். நீங்க எல்லாரும் கிடா குட்டி வளர்ப்பாங்க, நீங்க ஏன் இந்த குட்டி வளர்க்க காரணம் என்னண்ணே?
வளர்க்கணும், ஆடு வளர்க்கணும் ஆசை.
ஆடு வளர்க்க ஆடு ஆக்கணும் ஆசை, அதனால இதை வாங்கிட்டு போறீங்க, அப்படிதானே? ஆடு செம்ம வளர்ப்புல இருக்க நல்ல உருக்கான ஆடை வாங்கிட்டு போறீங்க. நல்ல ரெட்டை முதுகு ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு எப்படி?
சூப்பரா இருக்கு.
பல்லு நல்லா இருக்கு.
ஆ,
ஆடு என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க ஐயா? 19 ரூபா.
18 18.
எவ்வளவு நீங்க மதிச்சிய இந்த ஆடை?
நாங்க 17 கொஞ்சம் 18.
18 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. இது வந்து என்ன பர்பஸ்க்காண்டி போகுதுங்கய்யா?
பொங்கலுக்கு சலுக்காருப்பட்டி.
கறிக்கு தான் போகுது. சலுக்குவார் பட்டி போகுது. சரி ஓகேங்க, ஓகே.
பந்தலோடியில இருந்து அங்கிட்டு கிழக்கு போகணும் இப்போ.
சரி ஓகே.
காணா.
நான் அருப்போட்டிலேருந்து வரோம்.
அருப்புக்கோட்டையில இருந்து வரீங்க. மொத்தம் 3 குட்டி வாங்கிருக்கீங்க. ஒரிஜினல் கொடியாடு வாங்கிருக்கீங்க. இது பொம்மரியா கிட்டாமரியானே?
இல்லை, ஒரு கடா ரெண்டு பொம்மரை.
ரெண்டு, ஒரு கிட்டாமரி ஒரு பொம்மரி வாங்கிட்டு போறீங்க.
ரெண்டு பொம்மை.
ஆவரேஜா அது என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா? 2 3
18 வந்து 18,000 வந்தது.
மொத்தத்துல 18,000 வாங்கிட்டு போறீங்க. சரி ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா. மொத்தம் எத்தனை குட்டி வீட்டுல வச்சிருக்கீங்கண்ணா?
வீட்டில் 5 இருக்கு.
5 இருக்கு. இது வந்து ஆடாக்கணும் ஒரு பண்ணை ஆக்கணும் கணக்குல வாங்கிட்டு போறீங்களா, இல்ல இப்படி வளர்த்து விற்கணும்னு நினைச்சு வளர்த்து விற்கிறத வாங்கிட்டு போறீங்க?
இல்லைண்ணே, வளர்த்து வைக்கிறது இல்லை.
கிளம்பி எத்தனை மணிக்கு வந்தீங்கண்ணா?
காலைல 7 மணிக்கு வந்தேன்.
7 மணிக்கு வந்தீங்க. இப்போ கரெக்டா இந்த சைஸான குட்டி எவ்வளவு குட்டிகள் வந்திருக்கு, எப்படி வாங்கிருக்கீங்க, என்ன கணக்கு பண்ணி வாங்கிருக்கீங்க?
நிறையா குட்டி வந்துச்சு. எனக்கு இந்த குட்டி தான் பிடிச்சிருந்துச்சு.
விலைகள் வந்து கூடுதலுங்களா கம்மிங்களா?
கூடுதல் தான்.
கூடுதல் தான். எவ்வளவு கூடுதல் நினைக்கிறீங்கண்ணே?
ஒரு குட்டிக்கு 1000 ரூபாய்.
ஒரு குட்டிக்கு 1000 ரூபா கூட தான் வருது. ஆடு ஜம்முன்னு ஒரு நல்ல ஒரு புளியம்பூர்ல ஒரு ஆடு வாங்கிட்டு போறேன். ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு ரெண்டு.
பல்லு 2 பல்லு. குட்டி அருமையா வளர்த்துருக்க ஆடு ஜம்முன்னு. ஒரு குட்டி தானோ?
ஆ, ஒரு குட்டி தான்.
ஒரே குட்டி தான்.
ஆ, ஒரு
சரி ஓகேங்கய்யா. ஆடு போய் எல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்காய்யா?
ஆடு விரட்டி இருக்கு.
ஆடு வெட்டி இருக்கும் அப்படிதானே? என்ன விலை சொன்னாங்க, என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க 25 ரூபா சொன்னாங்க. நாங்கள் 20 ரூபான்னு வாங்கினோம்.
சரி, எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 20 ரூபான்னு வாங்கியிருக்கீங்க. விலை கூடுதலுங்களா கம்மிங்களா?
விலை ஏற்கனவே கடினமாக தான் இருக்கு.
கொஞ்சம் இதாக தான் இருக்குண்ணே. சரிங்க சரிங்க. குட்டி கொஞ்சம் பெரிய குட்டியா தான் இருக்குண்ணே?
ஆ, பெரிய குட்டி தான்.
பெரிய குட்டி தான் இருக்கு. சரி ஓகே.
கிடா குட்டி.
வளர்ப்பு காண்டி தான் போகுது. அப்போ கிடா குட்டி இப்போ கொடுத்தா கூட எவ்வளவு போகும் ஒரு கணக்கு சொல்லுங்க.
ஆ, வளர்ப்பு தான். இப்போ 9 ரூபாய்க்கு கேட்டாங்க.
9 ரூபாய் கேட்டாங்க. உள்ளே கேட்டாங்கண்ணே.
அவங்க.
சரிங்க சரி. ஆடு 11 ரூபாய் கரையா தான் உழுது ஆடு, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம். ஆ.
சரிங்கய்யா.